வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நமது அடுத்த வகுப்பு செல் க்ளோ அண்ட் மெட்டாஃபிசிக்ஸ் அப்படிங்கிற வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. அதை பற்றி தான் இந்த சிறிய வீடியோ. செல் க்ளோ அப்படின்னு சொல்லும்போது செல் ஒளி தியானம் அண்ட் மெட்டாஃபிசிக்ஸ்னு தமிழில் வரும். இப்போ இந்த செல்லொளி தியானம் அப்படிங்கிறது நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, தியானம் செய்யும்போது நமக்குள்ள நல்ல சக்தி நிறைய வருது. அதை இன்னும் நிறைய ஒரு இன்டென்ஸாக நம்ம உள்ளே கொண்டு வந்தோம்னா நமது செல்கள் எல்லாமே இன்னும் நல்ல அதிர்வுகளை உணரும், இன்னும் கொஞ்சம் உயர்வான நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும். அப்போ ரொம்ப நல்ல ஒரு டீப் meditation நம்ம உணர முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹையர் லெவல் ஆஃப் வைப்ரேஷன், அதாவது உயர்வான ஒரு அதிர்வுகள் அப்படிங்கிற நிலையை நம்ம வந்து உணரும் போது நமது சக்தி மிக பெரிதாக உயரும். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஆரா ரொம்ப பெருசாகும். ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு அது. அண்ட் செல்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தியானம் அது. நம்ம செல்கள் தானே எல்லாமே. இப்போ நம்ம உடம்புன்னு வச்சோன்னா மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் தான். அந்த ஒரு ஒரு செல்லுமே நிறைய அதுக்குள்ள நிறைய ஒளியும் சக்தியும் நம்ம கொடுக்கும்போது அந்த செல்களுக்குள்ள இருக்கிற நோய்களாக இருக்கட்டும், செல்களுக்குள்ள இருக்கிற வேற ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிசால்வ் பண்ண முடியும். செல்லொளி தியானம்ங்கிறது அந்த காலத்துல நமது சித்தர்கள் பழகிய தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ரகசியமாக வைக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். ஸோ இந்த செல்லொளி தியானம் நம்ம பண்ணும்போது நமது அதிர்வுகள் மிக அதிகமாக இருக்கும், நமது சக்தி மிக பெரிதாக இருக்கும், நமது ஆரா மிக மிக பெரிதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி லெவல் நம்ம வந்து உணரும் போது நம்மை சுற்றி இருக்கும் சக்தியையும் நம்மால் ரொம்ப நல்லா உணர முடியும். அதனால தான் மெட்டாஃபிசிக்ஸுங்கிறது இந்த கிளாஸில் நான் சேர்த்தேன். ஏன்னா இங்கே அந்த அதிர்வுகள் ரொம்ப அதிகமாகும் போது நம்ம அந்த நம்மை சுற்றி இருக்கிற பிரபஞ்ச சக்தி, ஏன்னா பிரபஞ்ச சக்திக்குள்ளே தானே நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே. ஆனால் அந்த சக்தியை நாம் உணர்றதில்லை. நம்மளை சுற்றியும் நிறைய இருக்குது எனர்ஜி, ஆனால் நம்ம உணர்றதில்லை. தியான நிலைக்கு போகும்போது தான் ஓரளவுக்கு நம்ம உணர்றோம். செல்லொளி தியானம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப அதிகமாக உணர முடியும். அப்போ நம்மை சுற்றி இருக்கும் அந்த சக்தியை அப்படியே நம்ம கைகளுக்குள்ள சேர்த்து அதை ஒரு சக்தி பந்தாக உருவாக செய்து அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது தான் இந்த வகுப்புல மெட்டாஃபிசிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட். இப்போ நம்ம Alpha தியானம் வகுப்புல ஒரு ஒரு லட்சியத்தை எப்படி நம்ம விஷுவலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோஸ்லையும் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன், எப்படி பண்ணணுங்கிறதும் சொல்லியிருக்கேன். இப்போ அதையே வந்து இந்த சக்தி பந்தை கொண்டு நாம் செய்யும்போது ரொம்ப இன்னும் சுலபமாக நம்ம பண்ண முடியும், இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் நம்ம பண்ண முடியும். அதனால லட்சியங்கள் இன்னும் விரைவாக நிறைவேறுவதற்கு இந்த சக்தி பந்து, எனர்ஜி பால்னு சொல்லுவோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது வந்து இன்னொருவர் ஆழ்மனதோடு பேசுவது. இதுவுமே நம்ம Alpha தியானம் வகுப்புல Alpha நிலையில இருக்கும்போது ஆழ்மனம் திறந்திருக்கும். அந்த சமயத்துல நம்ம யாரையும் நினைச்சு அவங்களோட ஆழ்மனசோட பேச முடியும்னு சொல்லியிருக்கேன். அதையே இந்த சக்தி பந்தை கொண்டு செய்யும் போது இன்னும் ரொம்ப குவிக்காக நம்ம பண்ண முடியும். இது இன்னொரு மோர் பவர்ஃபுல் மெத்தட். ஸோ அந்த சக்தி பந்தினுடைய பயன்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதில் ஒன்று ஆழ்மன, இன்னொருத்தர் ஆழ்மனதோட பேசுறது. ஒரு செய்தியை அவங்களுடைய ஆழ்மனதிற்கு நம்ம எப்படி அனுப்ப முடியும், நேரடியாக பேசாமல் எப்படி அனுப்ப முடியும் அப்படிங்கும்போது இந்த சக்தி பந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு டூலாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி இந்த சக்தி பந்து, அப்புறம் சில நிறங்களை கொண்டு நோய் தீர்க்கும் தியானம், அது இந்த வகுப்புல ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம Alpha தியானம் வகுப்புலையும் இருக்குது. அங்கே பச்சை நிறம் பயன்படுத்தும், விஷுவலைசேஷன் பண்ணுவோம். அதை வந்து இங்கே இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக சக்தி பந்தையும் சேர்த்து பண்ணும்போது ஒரு அற்புதமான ஹீலிங் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஸோ அதுவும் நம்ம பண்ணுவோம். இது எல்லாத்த விட இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மை பாதிக்கும் தீய சக்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யா எல்லார் வாழ்க்கையிலையும் அது இருக்குது. கொஞ்சமோ அதிகமோ நெகட்டிவிட்டிஸுங்கிறது இல்லா இல்லாதவங்களே கிடையாது. எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்குது. அது கண் திருஷ்டியிலேருந்து செய்வின வரைக்கும் ஒரு பெரிய அந்த லெவல் வந்து மாறலாம், ஆனால் எல்லாருக்கும் இருக்குது. இப்போ அந்த நெகட்டிவிட்டிஸ், நம்மை பாதிக்கும் தீய சக்திகள், அதை நம்ம எப்படி எடுப்பது அப்படின்னா அந்த சக்தி பந்தின் மூலம் அதை செய்ய முடியுது. அந்த தியானம் ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். அதுவும் இந்த வகுப்பில் இந்த மெட்டாஃபிசிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதையும் நாம் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ இந்த வகுப்பில் எனர்ஜியை நம்ம எப்படி பயன்படுத்துறது, கைகளில் எப்படி உணர்றது, இதெல்லாம் நிறைய நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் டெய்லி ப்ராக்டிஸ்ன்னு பார்க்கும்போது செல்லொளி தியானம், ஏன்னா அதில் தான் நமது அதிர்வுகள் ரொம்ப ஒரு உயர்வான நிலைக்கு போகிறத நம்ம பார்க்க முடியும். நமது தியானங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பட் செல்லொளி தியானம் அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அதில் வரக்கூடிய சக்தி வேறு. அந்த சக்தி நமக்குள்ளே பாயும்போது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு, நம்ம ஆரா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அதனால நமது ஆன்லைன் வகுப்பு தமிழில் வருது, செல்லொளி தியானம் அண்ட் மெட்டாஃபிசிக்ஸ். கண்டிப்பாக கலந்துக்கங்க. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சுலபமாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கை ஆல்ஃபாவுக்கு முன்னால் ஆல்ஃபாவுக்கு பின்னால்னு பிரிக்கலாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம இந்த பல வகுப்புகளில் சொல்லி கொடுக்குற விஷயங்கள், அந்த முதல் நிலை வகுப்பு Alpha தியானம், அதுலேயே நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் அதையும் தாண்டி இந்த செல்லொளி தியானம், சக்ரா தியானம், இப்படி பல வகுப்புகள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நம்ம இதெல்லாம் பயன்படுத்திக்க முடியும்னு தெரியும் போது நம்ம வந்து பிரச்சனைகளில் மூழ்கி வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த லட்சியமாக இருந்தாலும் நாம் இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நிச்சயமாக இன்னும் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். அதனால நீங்களும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நல்லா நீங்கள்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மை சுற்றி இருக்கிற எனர்ஜி தான், அதை பயன்படுத்துவது எப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.